சூரியன் சனி ஏழாம் பார்வையாக அமைந்திருப்பது எந்த மாதிரியான பலனை தரும்?
கண்டிப்பா கன்னிராசிக்காரர்களுக்கும் மீனராசிக்காரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் சனி பார்வை இப்போ சுக்கிரன் வர நீச்சத்துல இருக்கு. ஸோ அவ்வளவா ஒரு நல்ல அமைப்பு அது கிடையாது. கணவன் மனைவி இடையே சில மன வேற்றுமைகள் வரலாம். புதிதாக திருமணமானவர்களிடையே மன வேற்றுமைகள் வரலாம். காதலர்களுக்கிடையே மன வேற்றுமை வரலாம். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கொஞ்சம் மனசுல வந்து சஞ்சலமோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறச்சே சில சண்டைகளோ மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையோ வரலாம். குறிப்பாக குடும்பத்துல வந்து அப்பா கிட்ட ஒரு வேற்றுமை வரலாம். மீனராசிக்காரர்களுக்கு வந்து தன்னுடைய தந்தையிடத்தில் சில வேற்றுமைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த 7ஆம் இடத்தில் சூரியன் சனி பார்வை இருந்தால் கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த தம்பதியினருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இது கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஒரு அந்யோன்யம் வந்து குறைபாடு இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.